வணக்கம், நானும் Fisherman நண்பர்களே, நான் உங்கள் ஆலன். இப்போ நாம் நிற்கிற இடங்க பாம்பனோட பஸ் பாலத்தில் நின்றுக்கிட்டு இருக்கோம். அங்கேருந்து பாம்பனோட ரயில்வே பாலம் பணிகள் போகிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்களே பார்க்கலாம், பழைய ரயில்வே பாலத்தை முழுசாக அதோட சர்வீஸை நிப்பாட்டிட்டு புதிய ரயில்வே பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. பணிகள் சிறப்பாக நடந்து கொண்டுக்கிட்டு இருக்கு. இந்த வேளையில் உங்களுக்கே தெரியும், பழைய பாலமானது ரெண்டு பக்கமும் ஓப்பன் ஆகும், அதாவது சென்ட்ரு பிரிட்ஜு ரெண்டு பக்கம் ஓப்பன் ஆகி நடுவில் கப்பல்கள் போக்குவரத்து போய் கொண்டு இருந்தது. இப்போ எப்படி இருக்கும்னு எல்லா மக்களுக்குமே ஒரு இது வரும். இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, புதிய பாம்பன் பாலம், அதாவது சென்ட்ரு பிரிட்ஜ் எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பிரிட்ஜே மொத்தமாக அப் அண்ட் டவுன் மேலே போயிட்டு கீழே வர்ற மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட பணிகள் நல்லா சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. இதோட டிசைன் எப்படி இருக்குன்னு நீங்கள் கடைசியாக வீடியோவில் உள்ள கடைசியாக பார்க்கலாம். இதை பாம்பன் பாலத்தோட அந்த சைடில் வச்சு அந்த சென்ட்ரு பிரிட்ஜை பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை ஃபுல்லாக பில்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே கொண்டு வந்து இணைக்கிற மாதிரி தான் அவங்க நம்மளுக்கு தகவல் கூறியிருக்காங்க. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற சென்ட்ரு பிரிட்ஜை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரெண்டு பாலமுமே நல்லா இருக்குது. நமக்கு ஒரு கோரிக்கை இருக்குது, என்னென்னா இந்த ரெண்டு பாலத்தையும் அப்படியே வச்சு பழைய பாலத்தை எடுக்காமல் இருந்தாங்கன்னா இது ஒரு நல்ல பார்வையாளர்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்கும். நம்மளுக்கு தெரியல பழைய பாலத்தை எடுப்பாங்களா எடுக்கலையான்னு, இது வரைக்கும் அதை பற்றி எந்த ஒரு தகவலும் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதாங்க புதிய சென்ட்ரு பிரிட்ஜோட ஒர்க்கு, அதாவது ஓரமாக போய்கிட்டு இருக்கு. இங்கே இதை ஃபுல்லாக வேலையை முடிச்சுட்டு இந்த புதிய பாலத்தை நடுவில் கொண்டு போய் வைக்கிறதா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாலம் ஒர்க் ஆகிற டிசைன் அப் அண்ட் டவுன் மேலே போய் கீழே வர்ற மாதிரி, பழைய பாலம் ரெண்டாக பிரியும், அதாவது ரெக்கை மாதிரி பிரிகிறது. இது ரெக்கை மாதிரி இல்லை, மேலே போயிட்டு கீழே வர்ற மாதிரி கூறியிருக்காங்க. நம்ம பார்ப்போம், பணிகள் முடிந்ததுக்கப்புறமா நமக்கு எப்படி என்ன ஏதுன்னு தெரியும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதாது, உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.